அப்போ உலகத்தில் வந்து இயேசு வந்தாரா, அப்படி ஒருத்தர் இருந்தாரா அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். அப்புறம் ஒருத்தன் சொல்லுவான், இயேசுன்னு ஒருத்தவர் வந்து மனுஷன்தாங்க, அவர் மரித்தாரா அவர் உயிர்த்தாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். இன்னொருத்தன் சொல்லுவான், இந்த இயேசுன்னு ஒருத்தர் வந்தாராம், ஆனால் அவர் மறைந்து போயிட்டாருன்னு தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கு, அதனால் மறைந்து போயிட்டாருங்க, சாவலாம் இல்லைங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். இன்னொருத்தன் சொல்லுவான், இயேசு வந்து இங்கே வந்து புத்த மதத்தில் இருக்கிற இங்கே இருக்கிற ரிஷிகள்கிட்ட இங்கே இருக்கிற காஷ்மீருக்கும் தீபத்துலேயும் வந்து கற்றுக்கிட்டு போனாருங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். இப்படி அவனுக்கு அவனுக்கு தோன்றினது மாதிரி சொல்லுவார்கள். புத்தர் அப்படி சொல்லுவாங்களா? முகமது நபி இப்படி சொல்லுவாங்களா? உலகத்தில் வேற யாரையாவது மாற்றி சொல்லுவாங்களா? ஏங்க அவங்க சரித்திரத்தில் இருக்குது, நம்ம சரித்திரத்தில் இருக்கிறத மாற்றி சொல்ல உரிமை அவனுக்கு இருக்குது. ஆனால் மற்றவங்களுடைய சரித்திரத்தை சரித்திரத்தை நீங்கள் மாற்றி சொல்லுறீங்கன்னா என்னங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட இது இல்லைங்க அப்படின்வான். யார் இதை மட்டும் மாற்றி சொல்கிறதுக்கு இந்த உலகத்தில் அறிவு இருக்கு மனுஷனுக்கு, அந்த அறிவு அது பிசாசு கொடுக்குற அறிவு. அப்போ வரலாற்றுகள் உண்மையாக இருக்குது, வரலாற்றுகள் உண்மையாக இருக்குது. இயேசு உயிர்த்தாரா மரித்தாரா? அப்போ மரித்தனால தான் உயிர்த்தார். அப்போ மரித்தார்ன்றதுக்கு என்ன சான்று? அப்போ உயிர்த்தான்றது சான்று. அப்போ பைபிளில் இருக்குது. ஆனால் நம்ப மாட்டாங்க. சரி, நம்ப வேண்டாம், நீ பைபிளே நம்பாத, பைபிளே நம்பாத. உங்களை கேட்குறாங்க, இயேசு உயிர்த்தாருங்க எப்படிங்க நம்புறது? நீ நம்ப வேண்டாம், ஆனால் நான் சொல்கிறத கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆதாரம் இருக்குது, ஆதாரம் அநேக ஆதாரங்கள் இருக்குது. அதில் சில ஆதாரங்களை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இயேசு உயிர்த்தார், உயிர்க்கலைன்னா என்ன? அப்போ இயேசு உயிர்த்ததுனால, அப்போ மரித்தாரா? அதுக்கு முன்னால் மரித்தார். அப்போ உயிர்த்தாரா? உயிர்த்தார். அதுக்கு ஆதாரங்களை நம்ம என்ன பார்க்க முடியும்? அப்போஸ்தல வாழ்க்கை, அப்போஸ்தல வாழ்க்கை மட்டும் இல்லை, ஆதி கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒரு வருடம் ரெண்டு வருடம் இல்லை, முந்நூறு நானூறு வருடம் கிறிஸ்தவ வாழ்க்கையை பார்க்கும்போது இயேசு மரித்ததுக்கான உயிர்த்ததுக்கான சான்றுகள் இன்ன வரைக்கும் எவிடன்ஸ் வரலாற்றுகள் இருக்கு. எப்படி இருக்கு? கிறிஸ்தவர்கள் ஆயிரம் ஆயிரம் பல ஆயிரம் பல லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள். மூணு நூற்றாண்டு முந்நூறு முந்நூற்றம்பது வருஷம் வரைக்கும் கொல்லப்பட்டார்கள். அநேக கிறிஸ்தவர் கொல்லப்பட்டார்கள். ஐரோப்பாவில் கொல்லப்பட்டவங்க ஆசியாவில் கொல்லப்பட்டார்கள், ஆப்பிரிக்காவில் கொல்லப்பட்டார்கள், ஆயிரம் வருடம் வரைக்கும் கொல்லப்பட்டார்கள், இப்போ வரைக்கும் கொல்லப்படுகிறார்கள். கடந்த வாரம் கொண்ட கொல்லப்பட்டாங்க, கடந்த மாதம் சூடானில் கொல்லப்பட்டாங்க. கிறிஸ்தவர் கொல்லப்படாது இல்லை, மரணம் நடந்துக்கிட்டே இருக்குது, அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது, இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. ஏன் கிறிஸ்தவர்கள் மட்டும் ஆயுதம் எடுக்கிறது இல்லை?
கிறிஸ்துவ போர்வையில் இருக்கிறவன் நாடுகள் பேரில் ஆயுதம் எடுத்து போராடி இருக்காங்க, அவங்க கிறிஸ்தவர்கள் அல்ல. ஆனால் உண்மையான கிறிஸ்தவர்கள் ஆயுதம் எடுக்கலை. ஆண்டவர் சொன்னார் பிலாத்துக்கிட்ட, எனக்கு அந்த போராடணும்னா பன்னெண்டு தூதர் வந்திருப்பாங்கன்னு சொன்னார். அப்போ சொ சொன்னார், மாம்ச ரத்தத்தோடு போராடாது. அதுதான் பவுல் போதிக்கும் போதும் சொன்னார், மாம்ச ரத்தத்தோடு போராட வேண்டாம். கிறிஸ்தவர்கள் யாரும் ஆயுதம் எடுத்து போரா ஆயுதம் எடுத்து போராட தகுதி இல்லையா? கிறிஸ்தவர் ஒன்று சேர்ந்து ஆயுதம் எடுத்திருந்தால் உலகமே இன்னைக்கு உலகமே ஒரே மதம் தான் இருக்கும், கிறிஸ்தவ மதம் தான் இருக்கும், கிறிஸ்தவ வாழ்வு இருக்காது. ஆனால் அடிச்சுக்கிட்டு செத்துருப்பாங்க. கிறிஸ்தவத்தில் ஆயுதம் எடுக்கலை, கொல்லப்பட்டாலும் அடுத்த கொல்றவனை கொல்லலை, கொல்ல நினைக்கலை. அதான் கிறிஸ்தவம், அதான் மரணம். அப்போ ஏன் மரணம் அடைய நினைச்சாங்க? அவர்களுக்கு மரணத்தை பற்றி ஏன் கவலை இல்லை? மரணம் கொடுக்கிறவனை கொல்லணும்னு ஏன் என்ன வரல? நம்ம கிறிஸ்தவர்களை கொலை செய்யறானே அவனை எடுத்து போராடி அடிப்போன்னு ஏன் என்ன எடுக்கல? ஆயுதமே தூக்கலையே, அமைதியாக இருந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்களே. ஏன் அவங்க மரணத்துக்கு முன்னின்று போனாங்க? தேடின ஜனங்களுக்கு முன்னால் தலைவர்கள் ஒளிந்திருந்தவர்கள் கூட, நான் தான் போலிகாஃப், நான் தான் கிறிஸ்தவ தலைவர் முன்னால் போய் அந்த தூக்கு மேடையில் ஏறினாங்க. அவங்க ஒன்று திறந்து அந்த ஜட்ஜி, அந்த தளபதி, அந்த இதெல்லாம் காலி பண்ணி கொன்றுவாங்க. கிறிஸ்தவருடைய படை எல்லாரோட அதிகம். அப்படிதான் கிறிஸ்தவம் எழும்புச்சு. எவ்வளோ நாளைக்கு கொல்லப்படுவது நாங்கள் தாங்கிறதுன்னு சொல்லிட்டு போலி கிறிஸ்தவம் வந்துச்சு. ஆயிரத்துக்கு மேலே எழுந்து வந்து அரேபியாவை அடிச்சிச்சு, அழிச்சிச்சு. அழிக்கலையா? வெற்றி பெற்றுச்சா? தற்காலிக வெற்றி பெற்றுச்சு. ஆதி கிறிஸ்தவர்கள் முன்னூறு வருடமாக கொல்லப்பட்டார்கள், போராடலை, ஆயுதம் எடுக்கலை, அழிந்தார்கள். ஏன்னா இயேசு மரித்தாரு, உயிர்த்தாரு. நாங்கள் மரித்தா உயிர்ப்போன்னு நம்பினாங்க. அதான் அந்த வாழ்வு. இயேசு மரித்ததுக்கு உயிர்த்ததுக்கு என்ன சான்று? எங்க இயேசு மரித்தாரியா உயிர்த்தாரியா? எங்களுக்கு அந்த உயிர்ப்பு இருக்கு. அப்போ மரணத்தை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அதனால மரிக்க ரெடியாக இருந்தாங்க. அப்போ உயிர்ப்புக்கு பற்றி சாட்சி என்னன்னா அவங்க வாழ்க்கை தான் சாட்சி. வரலாற்றை போய் பாரு, எவ்வளவு ஜனங்கள் இறந்தாங்க கிறிஸ்தவர்கள். யாராவது ஆயுதம் எடுத்தாங்களா? ஆயுதத்துக்கு போராடுறாங்களா? மடிந்தாங்க, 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 போராடலை, போராடலை. ஏன்னா மரித்த கிறிஸ்து உயிர்த்தாரு, நம்பினவர் நாங்கள் உயிர்ப்பித்து வாழப்போகிறோம் நம்பிக்கையோடு வாழ்ந்தாங்க. நீ அழித்து கொண்டே இருந்தான். அரசர்கள் அழித்தார்கள், படைகள் அழித்தது, ஜனங்களை நாடுகள் அழித்தது. ஆனால் கிறிஸ்தவர்கள் பெருகி கொண்டே இருந்தார். அழிக்க முடிஞ்சதா? வெற்றி மேலே வெற்றி. அந்த குதிரை மேல் வெண்குதிரை பரவியது, உலகம் முழுவதும் எல்லா திசையும் போனது. அப்போ கிறிஸ்தவம் உயிர்த்து கொண்டே இருந்தது. நீ மரணம் கொடுத்துக்கிட்டே இருந்தாலும், சாத்தான் வழியாக மனுஷன் மரணம் கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் கிறிஸ்தவர்கள் உயிர்த்து கொண்டே வெற்றி பெற்றுக்கிட்டே இருந்தாங்க, பரவிக்கிட்டே இருந்தாங்க, பெருகிட்டே இருந்தாங்க.
இந்தியாவுக்குள்ள தோமா வந்தார். ஈசன் வழிபாடுக்கு விளக்கம் யாராவது கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இது வரைக்கும் இல்லை. தோமா வழி கிறிஸ்தவம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு வழி இல்லை. அப்போ அதுக்கு ஆய்வு பண்ண ஆய்வு பண்ணால் அதான் வெளிப்படுது. சரி, அப்போ இந்தியாவுக்குள்ள வந்த மாதிரி எல்லா நாடுகளுக்கும் பரவியது. அது காலத்தால் மறைந்தது. ஏன் மறைந்தது? கிறிஸ்தவர்கள் இல்லாமல் போனார். அப்போ என்ன கிறிஸ்தவர்கள்? போராடுகிற கிறிஸ்தவர்கள், ஆயிரம் தூக்கிற கிறிஸ்தவர்கள் ஆயிரத்துக்கிட்ட வந்துட்டாங்க, ஐநூறுக்கு மேலேயே கிளம்பிட்டாங்க. அப்போ அவங்கள வெல்ல முடிஞ்சதா கிறிஸ்தவத்தை? ரெண்டாயிரம் வருஷம் வரைக்கும் கிறிஸ்தவர்களை இன்னை வரைக்கும் வெல்ல முடியாது. எந்த கிறிஸ்தவர்கள்? ஆயுதம் தூக்கின கிறிஸ்தவர்கள். ஆயுதத்தை போகிற அப்போ அந்த கிறிஸ்தவர்கள் யாராவது வெல்றதுக்கு இன்னைக்கு இருக்கா? இல்லை. ஆனால் அவங்க என்ன கிறிஸ்தவங்க? போலி கிறிஸ்தவர்கள். ஆமாம், போலி கிறிஸ்தவர்களை எந்த நாடு எந்த மதமாவது இன்னைக்கு வெல்ல முடியுமா? வெல்ல முடியாது. ஆனால் என்ன தோல்வி? என்ன தோல்வி? கிறிஸ்தவ தோல்வியாயிருக்கு. எது தோல்வியாயிருக்கு? எது மரணமாயிருக்கு? கிறிஸ்துவின் சாட்சியம் மரணமாயிருக்கு. அப்போ சொன்னாப்புல பாஸ்டர்கள் சரியில்லை, பெண்டிகாஸ்டர் சரியில்லை, சபைகள் சரியில்லை. ஏன்னா செத்து போச்சு, வாழ்க்கை இல்லை. இப்போ கிறிஸ்துவ அந்த பூமியில் என்ன செஞ்சிச்சு? கிறிஸ்துவ பூமியில் வரல, இயேசு மட்டும் வரலன்னா மனிதன் இனம் இன்னைக்கு இருக்காது. இன்னும் நூறு வருஷத்துக்கு மேலே ஆண்டவர் பூமியை வந்து அழிக்கலைன்னா கூட மனுஷன் இருக்க மாட்டான் பூமியில். என்ன பிரதர், ஆண்டவரே வந்து அழிக்கலைன்னா கூட மனுஷனை மனுஷன் நூறு வருஷம் அழிச்சிருவான், அழிய போகுது. ஆண்டவரை மனுஷன் மனுஷன் அழிச்சு அழிச்சு அழிக்க தொடங்கியாச்சு. அழிக்கிறனால தான் தேவனை வந்து இறுதியாக வந்து அழிக்க போகிறார். விசுவாசி காண்பனும் எல்லாமே மாடு நாய் மிருகமாக இருக்கும்போது எதுக்குடா இருக்கீங்க? அவைகளை அவைகளை போல இருக்கிற மனுஷன் எதுக்கு எனக்கு தேவை? அழிச்சு போடுன்னு அழிச்சு போடுறார். இப்பொழுது அப்படி ஆயிடுச்சு. அறிவு பெருக்கம், பணம் பெருக்கம், பணத்தினால இப்படி தீமைகள் இந்த பூமியில பெருகும் போது அழிக்கிறாரா அழிக்கலையா? இயற்கை வழியாக அழிக்கிறார். அப்போ உலக வரலாற்றில் பாருங்க, கிறிஸ்தவர்கள் தோல்வி அடைந்தார் மாதிரி இருந்தது. கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டார்கள், கிறிஸ்தவர்கள் மரணம் அடைந்தார்கள். ஆனால் அவர்கள் நினைத்தார்கள், ஏற்று போராடக்கூடாது, மாம்சத்தோடு போராடக்கூடாது, இயேசு கிறிஸ்து என்னை அவருடைய பிள்ளையாக வைத்திருக்கிறார், நான் மரித்து உயிர்ப்பேன். நான் போராடும் போது, ஆயுதம் எடுக்கும் போது, நான் சண்டை போடும் போது நான் பேயா மாறுகிறேன், நான் பிசாசா மாறுகிறேன். அவனுக்கு எனக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ரட்சிக்கப்படாதவனுக்கு ரட்சிக்கப்பட்டவனுக்கு என்ன வித்தியாசம் இல்லை. நான் உயிர்த்த கிறிஸ்தவன், உயிர்த்த கிறிஸ்துவோடு இருக்கிறவன், என் உயிர்த்த கிறிஸ்து பார்த்துக்குருவார், அவர் என்னை காப்பாற்றுவார். அப்படியே அவருக்காக நான் மரிக்கவும் தயாராக இருக்கிறேன். நாமெல்லாம் விலகி ஓடி போய் மறைந்து அவர்கள் மரணத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தார்கள், போராட தயாராக இல்லை, கொலை செய்ய தயாராக இல்லை. அந்த உயிர்ப்பையே நினைத்து கொண்டிருந்தார்கள், உயிர்ப்பை நினைத்தார்கள். ஆனால் மரணம் அடைந்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் கிறிஸ்தவம் வளர்ந்து கொண்டே இருந்தது. அதான் உயிர்ப்பின் வாழ்வு.
இன்றுக்கு அது சான்று, வரலாற்றுகள் உண்மை. ஆனால் ஆயிரத்துக்கு மேலே கிறிஸ்தவர்கள் போர் எடுத்தார்கள், போர் செய்தார்கள், ஆயுதம் எடுத்தார்கள், கொலை செய்தார்கள். அது இன்று வரைக்கும் நடக்கிறது, ரெண்டாயிரம் வருடம் வரைக்கும். ஆனால் கிறிஸ்தவம் தோல்வி அடைந்திருக்குது. கிரு உண்மையான கிறிஸ்தவம் இல்லை, போலி கிறிஸ்தவம் வளர்ந்துருக்கு, சபைகள் வளர்ந்துருக்கு, கிறிஸ்தவம் வளர்ந்துருக்கு. கிறிஸ்தவத்தை ஏற்று நிற்கிறதுக்கு யாரும் இல்லை. இன்றைக்கி கிறிஸ்தவர்கள் ஒன்று சேர்ந்து படை, இந்தியாவிலேயோ உலகத்திலேயோ எந்த நாட்டிலேயோ கிறிஸ்தவர்கள் ஒன்று சேர்ந்து ஆயுதம் எடுத்தால் அந்த நாட்டில் வந்து எதுவும் வெல்ல முடியாது. ஆனால் அது கிறிஸ்தவமா இல்லை. ஆண்டவர் அதை விரும்பலை. நீ போராடாத, ஏன்ட்ட விட்டு விடு, தீமை செய், நன்மையை செய். உலகத்தில் எல்லா மதமும் அன்பு செய்யுன்னு சொல்லியிருக்கலாம், மன்னிக்கிறது கூட சொல்லியிருக்கோம், அன்பு செய்யுன்னு சொல்லியிருக்குது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் சொன்னார். அதான் உயிர்த்த கிறிஸ்துவின் வார்த்தைகள் நம்மளை உயிர்க்க வச்சிருக்கு. சொன்னார், தீமை செய்றவனுக்கு போய் நன்மை செய், உன்னை சகிப்பவனுக்கு ஆசி கூறு, வெறுப்பவனுக்கு நன்மை செய், தூற்றவனுக்காக ஜெபி. இப்படி ஒரு வரலாற்றில் ஒரு மனிதனுடைய வார்த்தை இல்லவே இல்லை. பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண் கேள்விப்பட்டிருக்கீங்க. அதுதான் யூத மதத்துடையது, அதுதான் இஸ்லாமிய மதத்துடையது. இந்து மதத்தில் அதோட மேலே. இன்னைக்கு கிறிஸ்தவத்தை ஜாதியை சொல்லிட்டு இருக்காங்க. ஜாதி இருக்கலாம், கோத்திரங்கள் இருக்கலாம், குடிகள் இருக்கலாம், ஆனால் ஏற்றத்தாழ்வு இல்லை கிறிஸ்தவத்தில். பெஞ்சமின் கோத்திரம் இருந்தது, எல்லா கோத்திரமும் இருந்தது, யோசேப்பு கோத்திரம் இருந்தது, மனாசே கோத்திரம், எப்ராஹிம் கோத்திரம் இருந்தது. மொத்தம் பன்னெண்டு கோத்திரத்தில் பதினாலு கோத்திரம் வந்தது. யோசேப்பு கோத்திரம் ரெண்டாக மாறினது, பதிமூணு கோத்திரம். அப்படின்னா ஒரு கோத்திரத்தை அவர் எடுத்து விட்டார், லேவியர் கோத்திரத்தை அவர் வந்து ஆசாரியராக எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு. அங்கே இருந்தது. ஆனால் ஏற்றத்தாழ்வு இல்லை. அப்படின்னு தான் அவங்க வைத்திருந்தார்கள். ஆசாரியர்கள் உயர்ந்தவர்களாகவும் யூதர்கள் உயர்ந்தவர்களாகவும் மற்றவர்கள் தாழ்ந்தவர்களாகவும் மாற்றிக்கொண்டார்கள். இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அங்கே ஆண்டவர் சொல்லலை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லலை. கிறிஸ்தவத்தில் இன்னைக்கு இல்லை, வெள்ளைக்காரன் உயர்ந்தவன், ஆசியர் தாழ்ந்தவன் கிறிஸ்தவம் சொல்லி கொடுக்கல. ஆனால் அவர் அவர்கள் செய்திருக்காங்க, செய்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே கிறிஸ்தவத்துக்குள்ளேயே அந்த தாழ்ந்த உயர்ந்ததுன்னு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. உள்ள நுழைஞ்சிருக்கு, பிசாசு நுழைஞ்சிருக்கு. இயேசுவோட பன்னெண்டு சீடரில் ஒரு பிசாசு உள்ள மனுஷன் யூதாஸ் நுழைஞ்சது மாதிரி இன்னைக்கு நுழையலையா? நுழைஞ்சிருக்கு. ஏற்றத்தாழ்வு இல்லை. வகையாக இருக்கலாம், அவங்கவுங்க பழக்க வழக்கங்கள் வகையாக இருக்கலாம். அது மறையணும், அது மறையாது. ஏன் மறையாதுன்னா என்னைக்கு ஓட்டு இருக்கிற வரைக்கும் அது மறையாது. ஜாதி மறையுமா? மறையாது. ஓட்டு இருக்கிற வரைக்கும் மறையாது. ஆனால் யார் உயர்ந்தவன்னு சொல்ல முடியும்? யார் உயர்ந்தவன்னு சொல்ல முடியும்? யார் தாழ்ந்தவன்னு சொல்ல முடியும்? அப்போ அவங்க இனத்துக்குள்ளேயே அது பல பிரிவுகள் இருக்குது. உயர்ந்தோர் தாழ்ந்தோர் சொல்வதற்கு உனக்கு உரிமை இல்லை, உன் வாய் பிசாசு. அப்போ அவங்கவுங்க அடிப்படை எப்பொழுது நாங்கள் தாழ்ந்தப்பட்டவங்க தான் சொல்லி கொண்டு இருக்கிறவங்க நிறையா இருக்காங்க. ஏன் சலுகை அப்போ தான் கிடைக்கும்னு அதையும் அவங்க உறுதிப்படுத்தி கொள்கிறார்கள். அப்போ அப்படிப்பட்டவர்களை போய் மாற்ற முடியுமா? அப்போ அவங்க அவங்க விருப்பம். கிறிஸ்தவங்களும் அப்படி நிறையா இருக்காங்க. பேர் தங்களை மாற்றிக்கொள்ளாது இருக்கிற கிறிஸ்தவர் இருக்காங்க. ஞானஸ்தானம் வாங்கிட்டு கூட அவர்கள் இந்து பேரை வைத்து சலுகை வாங்கி கொண்டிருப்பாங்க. என்னை எல்லாரும் முன்னாலும் மறுதளிக்கிற நானும் பிதாவின் முன்பாக நீ இந்த சலுகைக்காக போய் மறுதளிக்காது.
நீ நாமத்தெல்லாம் பேரெல்லாம் மாற்ற மா மாற்றிட்டு போ. அவன் இதை கேள்வி கேட்குறாங்க. கிறிஸ்தவன் நிறைய பேர் முஸ்லீம் பேரை மாற்றிக்கிறான், கிறிஸ்தவ பேரை மாற்றாமல் இருக்காங்க. போலி கிறிஸ்தவங்க தானே, பேரை மாற்றிக்க, நீ எதுக்கு இந்து பேரை வச்சிருக்கிற? சலுகை கொடு, என் உரிமையை கொடு, கொடுக்கலையே போ, நான் போராட மாட்டேன், என் கை காலுக்கு உழைச்சி நான் சாப்பிட்டுக்கிறேன். அப்படின்னா இன்னைக்கு ஜனங்கள் கிறிஸ்தவர்கள் சத்த கிறிஸ்தவர் அதிகமாக இருக்காங்க. தொண்ணூறு சதவீதமாக தொண்ணூற்றி ஒம்பது சதவீதமாக தெரியாது, அவருக்கு தான் தெரியும். உயிர்த்த கிறிஸ்தவன் யார்? எல்லாவற்றிலும் சரியாக இருக்கிறவன், எல்லாவற்றிலும் உண்மையாக இருக்கிறவன். உயிர்த்த கிறிஸ்துவின் ஜீவனையும் உயிர்த்த கிறிஸ்துவின் ஆவியும் பெற நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். இயேசு மரித்தார், உயிர்த்தார். இப்போ நான் உங்களுக்கு முன்பாக சொன்னேன், அவர் மரித்ததுக்கான சான்று அப்போஸ்தலர் வாழ்க்கை, பயம், அவருடைய நிலைமை, அவங்க அவங்க உயிர்த்ததுக்கான சான்று அவர் மரணத்தை பயப்படாமல் மரணமாக தெரிஞ்சவங்க. இயேசு மரித்தார், ஆனால் அவர் மரணமடையலை, உயிர்த்தார். நாமும் அவருக்காக மரித்தால் மரணமடைய மாட்டோம், உயிர்ப்போம். நம்பிக்கையில் வாழ்ந்தாங்க. இதுதான் உயிர்த்த கிறிஸ்து, உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்ப்பின் பெருவிழா கொண்டாடுகிற உலகம் முழுவதும் இயேசுடைய உயிர்ப்பில் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும், மனமாறணும். நம்ம ஜெபிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.